ஆடுகிறவர்களையும் ஏமாற்றுபவர்களையும் இந்த மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா அல்லது மன்னிப்பார்களா என்று தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படிதான் இந்த மக்களை தொடர்ந்து ஏமாற்றிக் கொண்டு வருகின்ற போலி தலைவர்களை நாம் அடையாளம் கொள்ள வேண்டும். இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு இந்த தமிழ்நாடு அரசினுடைய ஆட்சி முடிவதற்கு இன்னும் பதினேழு அமாவாசை தான் இருக்கிறது. இந்த பதினேழு அமாவாசைக்குள் இந்த திட்டங்கள் நிறைவேற்றப்படுமா என்கின்ற ஒரு கேள்விதான் நம்மிடத்திலே இருக்கின்றது. நேற்றைய தினம் அண்ணன் பேசுகின்ற பொழுது சொன்னார், நேற்று ஆகாயத்திலே சாகசங்கள் நிகழ்த்துகின்ற ஒரு கூட்டம் போல் இங்கே இருக்கிறது. தமிழ்நாடு அரசு நேற்று நடந்த அந்த சாகச நிகழ்ச்சியிலே மக்களுக்கு எந்த விதமான அடிப்படை வசதிகளையும் செய்து கொடுக்காமல் கிட்டத்தட்ட ஐந்து பேர்களுக்கு மேலாக உயிரை விட்டு இருக்கிறார்கள். ஜல்லிக்கட்டு நடக்கின்ற பொழுது கூட இதே கூட்டம்தான். ஆனால் ஒருவரும் அன்றைக்கு சாகவில்லை. ஆனால் இன்றைக்கு மகிழ்ச்சியோடு மிக சந்தோஷத்தோடு விமான சாகசங்களை ரசித்துக் கொண்டிருந்த மக்கள் ஐந்து பேர் இறந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் ஒரு அடிப்படை வசதி கூட செய்து கொடுக்காமல் இந்த அரசு அலட்சியப்படுத்தியிருக்கிறது என்று சொன்னால் இந்த அரசை ஏன் கேள்வி கேட்கக்கூடாது? இது போன்ற அரசுகள் நமக்கு தேவையா என்கின்ற ஒரு கேள்வி இன்றைக்கு அனைவரும் எழுப்புகின்ற ஒரு சூழல் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. ஆக எதையும் இந்த மக்களை பற்றி யோசிக்காமல் தன்னுடைய அமைச்சரவையை வலுப்படுத்திக் கொள்ள வேண்டும், யார் எதிர்ப்பார்கள் இருக்கிறார்களோ அவர்களை கழட்டிவிட வேண்டும் என்று அதிலே தான் இவர்கள் உன்னிப்பாக இருக்கிறார்களே தவிர இந்த மக்களுடைய நலனுக்காக, இந்த மக்களுடைய வளர்ச்சிக்காக யோசிப்பது இல்லை, எந்த திட்டத்தையும் கொண்டு வருவதில்லை. ஆக இப்படிதான் இந்த தமிழ்நாடு அரசு தன்னுடைய தான் தோன்றி போக்கிலே போய்கொண்டிருக்கிறது. உண்மையாக புரட்சி பாரதம் இந்த நேரத்தில் இந்த அரசை கண்டிக்க, உண்மையாக கண்டிக்க கண்டிக்கின்றது. ஆனால் இதே போக்கு தொடருமேயானால் கண்டிப்பாக இதைவிட அரசு திணறுகின்ற வகையில வேறு வழி இல்லாமல் இந்த மக்களுடைய மேம்பாட்டிற்காக, இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்திற்காக நாங்கள் கோட்டையை நோக்கி ஒரு முற்றுகை போராட்டம் நடத்த வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுவீர்களோ என்று நாங்கள் எண்ணுகிறோம்.
எந்த இடத்துல நிக்கிறீங்க? கம்சா எங்க நிக்கிறீங்க? இந்த பக்கம் தலைவர் நிக்குது, அப்படி வந்துருங்க. பார்க்கிங் இந்த பக்கம் தான்ப்பா.
வழக்கை பற்றி கவலைப்பட போவது இல்லை.
பார்க்கிங் இந்த பக்கம் தான்.
நாங்கள் பல வழக்குகளை சந்தித்திருக்கின்றோம், சிறைகளில் சிறைகளுக்கும் சென்றிருக்கின்றோம்.
தலைவர் கார் நிக்குதுல ஸ்டேஜுக்கு தானே, அந்த பக்கம் தான் பார்க்கிங். இப்படி வந்தா போக முடியும். வண்டி மாட்டி டிராபிக்ல மாட்டிட்டு போகலாம்.
ஆனால் அனாவசியமாக நாங்கள் சிறைக்கு செல்வது இல்லை. அனாவசியமாக எங்களுடைய தொண்டர்களை நாங்கள் வழக்கு வாங்கி கொடுப்பது இல்லை. அனாவசியமாக இவர்களை சிறைக்கு செல்ல வேண்டும் என்று எந்த சாதி கலவரத்தையும் நாங்கள் தூண்டுவது இல்லை. சாதி கலவரத்தை தூண்டிவிட்டு தொண்டர்களை பலியிடுவது புரட்சி பாரதம் அல்ல. பூவை மூர்த்தியாருடைய வழியில வந்தவர்கள் எந்த வழக்காக இருந்தாலும் தலைமைதான் ஏற்றுக்கொள்ளுமே தவிர எந்த தொண்டனையும் பாதிக்கப்படுவது இல்லை. அதில் நாங்கள் சரியாக இருக்கின்றோம். ஆகவே எந்த வழக்காக இருந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம். இந்த தொண்டர்களை எந்த விதத்திலும் நாங்கள் வழக்கு வாங்குவதற்கு விடமாட்டோம் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொண்டு, இது உரிமை போராட்டம். உரிமைக்காக நாங்கள் எந்த வழக்கும் சந்திப்பதற்கு தயாராக இருக்கின்றோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, மற்றவர்களை போல நாடகம் ஆடாமல், நாடகம் என்றாலே நடிக்க தெரியாதவர்கள் நம்முடைய தலைவர்கள். ஆகவே உண்மையாகவும் மனசாட்சிப்படியும் இது மக்களுக்கான போராட்ட களத்திலே இருப்பது புரட்சி பாரதம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொண்டு, இந்த அளவிற்கு இதுவரையிலே எந்த ஒரு அரசியல் கட்சியும் வள்ளுவர் கோட்டத்திலே இது போன்ற ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியது இதுவரையில் தெரியவில்லை. ஆனால் இன்றைக்கு இந்த இடமே தெரியாத அளவிற்கு போராட்டம் நடந்து கொண்டு இருக்கிறது என்று சொன்னால் உண்மையாக இதுதான் முதலும், இதுதான் கடைசி, இதுதான், அதுதான் புரட்சி பாரதம் என்பதை நான் தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். இன்னும் இருபது நாட்களுக்குள் அறிவிப்புகள் வரவில்லை என்று சொன்னால் புரட்சி பாரதம் கட்சியினுடைய தலைமையிலிருந்து உங்களுக்கு அறிவிப்பு வரும். ஒவ்வொரு மாவட்ட தலைநகர்களிலும் இது சிறை செல்வதற்கும் தயாராக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, இந்த அருமையான கூட்டத்திலே கலந்து கொண்டு உங்களிடத்திலே பேசுவதில் உங்களை பார்ப்பதிலும் நான் உண்மையாக மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த அளவிற்கு இவ்வளவு பேர் இந்த போராட்டத்திற்கு வருவீர்கள் என்று யோசித்து பார்க்கவில்லை. உண்மையாக நான் பல இடங்களிலே இருந்து வந்திருக்கின்ற நம்முடைய தொண்டர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் நான் தெரிவித்துக் கொண்டு, தொடர்ந்து இந்த கூட்டத்துடைய முழக்கங்கள் நம்முடைய அண்ணன் காமராஜ் அவர்கள் இங்கே முழங்குவார்கள். அனைவரும் அதை பின்தொடர்ந்து நம்முடைய முழக்கங்களை இந்த அரசுக்கு நாம் தெரியப்படுத்த வேண்டும் என்று நான் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
யாருடைய காலம்? இன்று இங்கே ஆர்ப்பாட்டம்.
இன்று இங்கே ஆர்ப்பாட்டம்.
புரட்சி பாரதம் சார்பினிலே,
புரட்சி பாரதம் சார்பினிலே,
ஜெகன் மூர்த்தியார் தலைமையிலே,
ஜெகன் மூர்த்தியார் தலைமையிலே
ஒன்றுபட்ட போராட்டம், பெரும் தீரல் ஆர்ப்பாட்டம்,
ஒன்றுபட்ட போராட்டம், பெரும் தீரல் ஆர்ப்பாட்டம்,
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்,
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசே, தமிழக அரசே,
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே,
SC/ST உரிமைகளை
SC/ST உரிமைகளை
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே.
ஷெட்யூல் ஈன மக்களுக்கான,
ஷெட்யூல் ஈன மக்களுக்கான,
ஷெட்யூல் ஈன மக்களுக்கான
ஷெட்யூல் ஈன மக்களுக்கான
காலி பணியிடங்கள் என்ன வாச்சு, என்ன வாச்சு, என்ன வாச்சு, எங்க போச்சு?
என்ன ஆட்சி எங்கே போச்சு?
பத்தாயிரம் பணியிடங்கள்,
பத்தாயிரம் பணியிடங்கள்
காலி பணியிடங்கள்,
காலி பணியிடங்கள்,
பின் நடைவு பணியிடங்கள்
பின் அழிவை பணியிடங்கள்
எங்கே போச்சு, எங்கே போச்சு?
எங்கே போச்சு, எங்கே போச்சு?
Backlog vacancy,
Backlog vacancy,
backlog vacancy,
backlog vacancy.
என்ன வாச்சு, எங்கே போச்சு?
என்ன வாட்சி எங்கே போச்சு?
பதில் சொல்லு, பதில் சொல்லு,
பதில் சொல்லு, பதில் சொல்லு,
திமுக அரசே பதில் சொல்லு.
திமுக அரசே பதில் சொல்லு.
திமுக தேர்தல் அறிக்கை
திமுக தேர்தல் அறிக்கை
வாக்குறுதி இருநூத்தி எழுபத்தஞ்சு
வாக்குறுதி எழுபத்தஞ்சு
எங்கே போச்சு, எங்கே போச்சு?
எங்கே போச்சு, எங்கே போச்சு?
அரசாணை முப்பத்தி ரெண்டு
அரசாணை முப்பத்தி ரெண்டு
வெளியிட்ட பின்னாலும்
வெளியிட்ட பின்னாலும்
நிரப்பப்படாதது ஏன், ஏன்?
நிரப்பப்படாதது ஏன், ஏன்?
பதில் சொல்லு, பதில் சொல்லு,
பதில் சொல்லு, பதில் சொல்லு,
திராவிட மாடலே பதில் சொல்லு.
திராவிட மாடலே பதில் சொல்லு.
மூணரை ஆண்டுகள் ஆகிய போதும்,
மூணு ஆண்டுகள் ஆகிய போதும்,
மூணரை ஆண்டுகள் ஆகிய போதும்
மூணரை ஆண்டுகள் ஆகிய போதும்
நிரப்பப்படாதது ஏன், ஏன்?
நிரப்பப்படாதது ஏன், ஏன்?
சமூக நீதி ஆட்சியிலே,
சமூக நீதி ஆட்சியிலே,
திமுக ஆட்சியிலே,
திமுக ஆட்சியிலே,
திராவிட மாடல் ஆட்சியிலே,
திராவிட மாடல் ஆட்சியிலே
பறி போச்சே, பறி போச்சே,
போச்சே, பறி போச்சே.
ஷெட்யூல் ஈன உரிமை எல்லாம்
ஷெட்யூல் ஈன உரிமை எல்லாம்
எங்கே போச்சு, எதிலே போச்சு?
எங்க போச்சு, எதுல போச்சு?
பேக்லாக் வேக்கன்சி முறையை
பேக்லாக் வேகன்சி முறையை
முறையாக அமல்படுத்து.
முறையாக அமல்படுத்து.
எஸ்சி எஸ்டி ரோஸ்டர் முறையை
எஸ்சி எஸ்டி ரோஸ்டர் முறையை
எஸ்சி எஸ்டி ரோஸ்டர் முறையை
எஸ்சி எஸ்டி ரோஸ்டர் முறையை
முறையாக அமல்படுத்து.
முறையாக அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து.
எஸ்சி எஸ்டி ரோஸ்டர் முறையை
எஸ்சி எஸ்டி ரோஸ்டர் முறையை
அனைத்து துறைகளிலும்
அனைத்து துறைகளிலும்
நடைமுறைப்படுத்திடுக.
நடைமுறைப்படுத்திடுக.
சிதைக்காதே, சிதைக்காதே.
சிதைக்காதே, சிதைக்காதே.
எஸ்சி எஸ்டி பட்டியலை
எஸ்சி எஸ்டி பட்டியலை
சிதைக்காதே, சிதைக்காதே.
சிதைக்காதே, சிதைக்காதே.
சீரழிவு செய்யாதே,
சீரழிவு செய்யாதே,
சீர்குலைவு செய்யாதே.
சீர்குலைவு செய்யாதே.
பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டை
பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டை
எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீட்டை
எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீட்டை
முறையாக அமல்படுத்து.
முறையாக அமல்படுத்து.
மஸ்டர் ரோல் முறையினை
மக்கள் ரோல் முறையினை
மஸ்டர் ரோல் முறையினை
மாஸ்டர் ரோல் முறையினை
தமிழகத்திலும் அமல்படுத்து.
தமிழகத்திலும் அமல்படுத்து.
எஸ்சி எஸ்டி மக்களுக்கான
எஸ்சி எஸ்டி மக்களுக்கான
பின் நடைவு பணியிடங்களை
பின் நடைவு பணியிடங்களை
காலி பணியிடங்களை
காலி பணியிடங்களை
முப்பது வருடத்துக்கு மேலாக
முப்பது வருடத்துக்கு மேலாக
நிரப்பாமல் ஏமாற்றி வந்த
நிரப்பாமல் ஏமாற்றி வந்த
ரோஸ்டர் முறையினை
ரோஸ்டர் முறையினை
நடைமுறைப்படுத்தாதற்கு
நடைமுறைப்படுத்தாதற்கு
முழு முதற் காரணமே
முழு முதற் காரணமே
திமுக அரசுதான்.
திமுக அரசுதான்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு
ஒன்றரை லட்சம் காலியிடங்கள்,
ஒன்றரை லட்சம் காலி இடங்கள்,
பின் அடைவு காலியிடங்கள்
பின் அடைவு காலி இடங்கள்
எங்கே போச்சு, எங்கே போச்சு,
எங்க போச்சு, எங்க போச்சு,
எங்கே போச்சு, எங்கே போச்சு?
எங்க போச்சு, எங்க போச்சு?
ரெண்டாயிரத்தி பத்துல
ரெண்டாயிரத்தி பத்துல
இருபத்தி ஏழாயிரம் குறைஞ்சாச்சு,
இருபத்தி ஏழாயிரம் குறைஞ்சாச்சு,
குறைந்து போச்சு, குறைந்து போச்சு.
குறைஞ்சு போச்சு, குறைஞ்சு போச்சு.
எஸ்சி எஸ்டி மக்களுக்கான
எஸ்சி எஸ்டி மக்களுக்கான
பணியிடங்களை நிரப்பாததற்கு
பணியிடங்களை நிரப்பாதற்கு
நீதிமன்ற தீர்ப்பினை
நீதிமன்ற தீர்ப்பினை
நீதிமன்ற தீர்ப்பின் படி
நீதிமன்ற தீர்ப்பின்படி
பதினஞ்சாயிரம் செலுத்தாச்சு,
பதினஞ்சாயிரம் செஞ்சாச்சு,
அபராதம் செலுத்தியாச்சு.
அபராதம் செலுத்தியாச்சு.
கழுதை தேய்ந்து தேய்ந்து
காகிதை தேய்ந்து தேய்ந்து
கட்டெரும்பா ஆகி போச்சு.
கட்டெரும்பா ஆகி போச்சு.
திமுக ஆட்சியிலே
திமுக ஆட்சியிலே
அரசாணை முப்பத்தி ரெண்டை
அரசாணை முப்பத்தி ரெண்டு
வெளியிட்ட பின்னாலும்
வெளியிட்ட பின்னாலும்
பத்தாயிரம் காலி இடங்கள்
பத்தாயிரம் காலி இடங்கள்
பின் நனவு பணி இடங்கள்
பின் நடைவு பணி இடங்கள்
இன்னும் கூட நிரப்பவில்லை.
இன்னும் கூட நிரப்பவில்லை.
தேர்வு எதுவும் நடத்தவில்லை.
எதுவும் நடத்தவில்லை.
அதனாலே கேட்கின்றோம்.
அதனாலே கேட்கின்றோம்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
ஷெட்யூல் இன மக்களை
ஷெட்யூல் இன மக்களை
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.